தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் வேனில் விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு இந்த விழாவை சிறப்பாக நடைபெற ஐயா புதுக்கன் அவர்கள் இந்த அரங்கை, அதுவும் புதுக்கன் அரங்கம் என்று பெயர் வைத்து இந்த அரங்கில் நடத்த வேண்டும், அதற்கு நான் எல்லா ஒத்துழைப்பையும் தருகிறேன் என்று சொல்லி உணவு ஏற்பாடுகள் எல்லாத்தையும் அவரே கவனித்துக் கொண்டார். அந்த அளவுக்கு சிறப்பாக ஆண்டுதோறும் செய்யக்கூடியவர். இதேபோல் வேனில் விழா கணேஷ் மஹாலில் ஓப்பன் ஹால் நடக்கும் பொழுது அமெரிக்காவில் இருந்தார்கள். அப்பொழுது கூட நமக்கு இந்த தமிழ் மீது பற்றின ஆர்வத்தால் உதவிகளை செய்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறார். ஐயா அவர்கள் நூல் வெளியிட்டு நூலை பெற்றதுக்கு ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பு வழங்கிய முனைவர் மா செந்தில்குமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை, பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் மேனாள் பேராசிரியர், மாநில கல்லூரி பேராசிரியர், அது மட்டும் இல்லாமல் பதிவாளராக செம்மொழியில் பதிவாளராக இருந்து ஓய்வு பெற்று இந்த ஞால இலக்கிய அமைப்பில் தலைவராக இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிற முனைவர் முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் முதல் படி பெற்ற தமிழ் தொண்டர் அவர்கள் எப்பொழுதும் இந்த நூலை பெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள். நூல் அச்சிடுவதற்கு வயதின் மூப்பு காரணமாக இருந்தாலும் கூட ஆவலுடன் வந்து எங்களுக்கு மிகவும் உரு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருக்கக்கூடிய ஐயா தமிழ் தொண்டர் ஆவை செல்லப்பட்டி அவர்களுக்கு என்னுடைய பணிவாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவே கலை நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக இருந்தது. ஒவ்வொரு மாணவிகளும் சிறப்பாக கலை நயத்துடன் இந்த கலை காயத்ரி, அபிநயா இந்த இந்த ஒருங்கிணைப்பு செய்த கவிஞர் இந்துமதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இலக்கிய இது வில்லுப்பாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நம்ம வந்து சும்மா தான் செஞ்சிட்டு இருப்போம். ஒரு காலத்தில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வில்லுப்பாட்டுனாக்கா தொல்காப்பியத்தினால ஆரம்பித்து மிக சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. இந்த ஆண்டு மணிமேகலை பற்றி ஒரு சிறப்பு வில்லுப்பாட்டு நடத்த வேண்டும் என்று நம்முடைய விமானப்படை சிஎஸ்எஃப் இதில் ஆய்வாளர் இருக்கிற காமராஜ் அவர்கள் மிகவும் வில்லு பயிற்சியில் வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்கள் ஆரம்பத்தில் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வச்சு நல்லா சிறப்பாக செஞ்சாங்க. இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப கம்பீரமான குரல்லையும் அந்த ஆக்ஷனோடையும் ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. இன்றைக்கி உண்மையிலே ரொம்ப இந்த வில்லுப்பாட்டுன்னா இப்படி தான் அப்படின்ற ஒரு உணர்வு இருந்தது. ஐயா காமராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் கவிஞர் செந்தமிழ் சித்தன் வந்து எப்போதுமே கடம் அடிக்கிறவர், நம்ம இலக்கிய அமைப்பினுடைய செயலாளர். அவர் எந்த நிகழ்ச்சி கொடுத்தாலும் எது செய்கிறேன்னு சொன்னாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டார், எதையுமே சிறப்பாக செய்யக்கூடியவர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதேபோல் முனைவர் மணிமேகலை அவர்கள் எப்போதுமே வில்லிசை இருந்தாலுமே வில்லிசை இப்போ ஒரு புக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி வில்லிசைனாக்கா நூறு மேடைகளுக்கு மேலே வில்லிசை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா பாடக்கூடியவர், அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இலா சாந்தா அவர்கள் முதல் முறையாக இந்த நிகழ்ச்சியில் ஞானத்தில் நடத்தியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கண்ணபிரான்லாம் கோவில் நடத்துகிறாங்க. அவங்க ஆசிரியராக இருந்துருக்காங்க. அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிக்கிறேன். முனைவர் மா ரசல் ஜெயபாரதி அவர்கள் இன்றைக்கு வந்து மிகவும் அருமையாக இனிமையான குரலில் பாடி நமக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தந்த அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் இசைக்கலைஞர், இந்த வில்லிசைக்கே இசை தான் முக்கியமானது. அதற்கு மிகவும் உறுதுணையாய்ந்து இசை நிகழ்ச்சியை வழங்கிய ஐயா ஜஸ்டின் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மிகவும் அழகாக ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்த தெய்வ கணபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். இவ்வளவு நேரம் காத்திருந்து எங்களுக்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ் சான்றோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வந்து இந்த இந்த அரங்கை வந்து எங்களுக்கு கொடுத்த ஐயா புதுக்கன் அவர்கள் எப்போதுமே உறுதுணையாக இருப்பாங்க. அம்மாலாம் வந்திருந்தாங்க. எனக்கு வந்து உறுதுணையாக இருக்குது, எங்களுக்கு அப்பா மாதிரி இருந்து வழிகாட்டிய சுப்பையா ஐயா வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க, பையன் வந்திருக்காங்க, அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி ஹர்பல் லைஃப்லேருந்து ஒரு மு முனைவர் க இது மேரி கல்லூரியில் ஒர்க் பண்ணுற மேடம் வந்திருக்காங்க, ஜெயந்தி மேடம் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து வர சொன்னேன். அந்த அன்பின் காரணமாக வந்து அவங்க வந்து ரொம்ப எங்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தந்தாங்க. அவங்க ஹெர்பல் லைஃப்பில் ஹெல்த்தை பற்றி ஒரு எப்படி அவேர்னஸ் கொடுக்கணும், ஹெல்த்து எப்படி இருக்கணும் அப்படின்ற இதை வந்து சொன்னாங்க. அது மாதிரி அதுக்கு வந்தாங்க. அவங்க நேரம் இல்லை பேசுனாங்க. அவங்க வந்து சொல்கிறதுக்கு மே நேரம் இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு நம்ம இலக்கிய இதை கூப்பிட்டு நம்ம செய்வோம். யான் பெற்ற இன்பம் வையகம் பெறணும்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்ப கேர் எடுத்து செய்யக்கூடியவங்க. அவர்களுக்கு மேடம் வந்து ஹெர்பல் லைஃப்பில் இருக்காங்க. அவங்க வந்து குயின் மேரிஸில் வந்து கெமிஸ்ட்ரி பேராசிரியர். அவங்க வந்து இந்த நீ ஹெர்பல் லைஃப்னு ஒரு ஃபுட்டு அறிமுகப்படுத்தி மனிதருடைய ஹெல்த்தை பற்றி அவேர்னஸ் எடுத்து நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாங்க. நான் கூட இந்த டென் டேஸாக எடுத்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கேன்னா அது ஒரு காரணம் தான் சொல்ல முடியும். காலையிலேருந்து இன்றைக்கி இத்தனை மணி வரை உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, நடந்து வேறு ஏறி. அதுக்கு வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்ட ஃபுட்டு தான் ஒரு பத்து நாளாக ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் விரிவாக சொல்லணும்னு சொன்னாங்க, முடியல. அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம கலந்து செய்யலாம். ஐயா அவர்களுக்கு நான் அம்மா அவர்களுக்கு நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இந்த நீண்ட நேரம் இந்த அனைவரும் உணவருந்தி சிறப்புட்டு செய் சொல்லுங்க. அதே மாதிரி எங்களுக்கு இத்தனை ஆண்டு காலமாக வந்துட்டு இருந்த எங்களை ஊக்கத்தை இருந்த சுப்பையா அவருக்கும் அம்மாவுக்கும் அவருக்கும் அவர் மகன் வந்திருக்காரு அமுதன் அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும்.
ரொம்ப அதே போல் இந்த ஒளிபெருக்கி பொறுத்த வரைங்க மேடை அலங்காரம் இதெல்லாம் நான் சொன்னேன் அன்னைக்கு, சார் இது மாதிரி போன வருஷம் செஞ்சு கொடுத்தாங்க, இந்த வருஷம் செஞ்சு கொடுங்க, இந்த மேடை வந்து இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது, இந்த வில்லுப்பாட்டுக்கு இதுதான் ஒரு எடுப்பாக இருந்ததுக்கு. இன்றைக்கி வந்து மேடையினுடைய நிகழ்ச்சிக்கே இது வந்து முத்தாய்ப்பாக இருந்தது மேடை தாங்க. அந்த அளவுக்கு சொன்ன உடனே காலையிலேயே வந்து நேத்தி பேசுனாங்க, முந்தானத்தி பேசுனாங்க, செஞ்ச உடனே அழகாக ஒருங்கிணைச்சு சொல்லுவாங்க. இந்த லைட்லாம் போட்டு என்ன ஃபேன் வச்சுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், அது கொஞ்சம் எங்களுக்கு குறை தான். அடுத்த தடவை அது அது இல்லாமல் இந்த ஸ்டேஜை வந்து ரொம்ப செஞ்சு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஐயா அவருக்கு, எஸ்ஆர் சலூன் சர்வீஸ் ஐயா அவர்களுக்கு, வருஷம் வருஷம் எங்களுக்கு செய்யக்கூடியவங்க அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.